மருக்கள் உதிர இந்த செய்முறையை பயன்படுத்துங்க. முகத்துல, கண்ணுக்கு கீழே, கழுத்து பகுதியில், கண்ணு இமையில, எந்த இடத்துல மருக்கள் இருந்தாலும் சரி, அக்குள் பகுதியில், தொடை இடுக்குல, எந்த இடத்துல குட்டி குட்டியா மருக்கள் இருந்தாலும் சரி, இல்லை பெருசு பெருசா மருக்கள் இருந்தாலும் சரி, இந்த செய்முறையை மட்டும் பயன்படுத்துங்க. ஒரே நாள்ல மருக்கள் வேரோட உங்களுக்கு விழுந்துரும். செய்முறையை சொல்றேன், கரெக்டாக கவனிங்க. சின்ன வெங்காயம் ஒரு 4 வெங்காயம் எடுத்துக்கங்க. மேல் தோலை நீக்கிட்டு சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. பூண்டு பல்லு ஒரு 6 பல்லு எடுத்துக்கோங்க. மேல் தோலை நீக்கிட்டு சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா மைய இடிச்சு அதை பிழிஞ்சு சாறு எடுத்துக்கோங்க. அது கூட உப்பு ஒரு சிட்டிகை போட்டுக்குங்க. எலுமிச்சை பழம் கால் பங்கு பிழிஞ்சு விட்டுக்குங்க. எல்லாத்தையும் ஒன்றா கலந்து நல்லா கலந்துட்டு மருக்கள் எங்க இருக்கோ அந்த இடத்துல ஒரு நாளைக்கு 4 தடவை வைங்க. அப்படி வைக்கும்போது மருக்கள் வந்து உங்களுக்கு வேரோட விழுந்துரும். ஒரு தடவை நீங்க வைக்கும்போது தொடர்ந்து 4 தடவை 5 தடவை கண்டினியூ வச்சுட்டே இருங்க. மருக்கள் உதிர.